வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு, கவனிங்க, கோச்சார பலன்களை நம்பலாமா கூடாதா? கோச்சாரத்தின் உண்மைத்தன்மை என்ன விளக்கம்? ஒரு ஆண் ஜாதகம் கொடுத்துருக்கேன், இன்றைய கோச்சார கிரக நிலை கொடுத்துருக்கேன். சரி, இப்போ இது பின்னாடி வருவோம். இப்போ பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்த்துக்குங்க. முதல்ல கடகடன்னு சொல்லிடுறேன். இப்போ மேச ராசி, இப்போ மேச ராசி கோச்சாரம். அப்போது அதாவது இங்கே என்ன நடக்கணும்? மேசராசி இங்கே சந்திரன் குரு, அதாவது மேசராசியில் சந்திரன், ரிஷபராசியில் வந்து குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் ஒன்று இல்லை, கன்னியில் கேது, துலாத்தில் ஒன்று இல்லை, விருச்சிகத்தில் ஒன்று, தனுசுல சூரியன் புதன், மகரத்தில் ஒன்று இல்லை, கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு. இது மேசராசி கோச்சார கிரக நிலை. ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துங்க இதுதான். இப்போ மேசத்தில் சந்திரன், சந்திரன் இருக்கார். அப்போ என்ன பண்ணுவார்? சுகத்துடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர், சொத்துக்களுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர், வீடுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர், வண்டியுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர், வாகனத்துடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர். நாலு கூடிய லக்னத்தில் அதாவது உடனுக்குடன் செய்ய வேண்டும், வேகம் இருக்கும், முரட்டுத்தனம் இருக்கும். அதாவது முரட்டுத்தனமாக அனைத்து விதமான காரியங்களையும் செய்வார். அதாவது படபடப்பு இருக்கும், வேகம் இருக்கும், அவர் கோபம் இருக்கும். அதுதான் வந்து மேசராசி குணம். ரெண்டில் குரு, ஒன்பது குடையவன், அழகாக பேசக்கூடியவர், ஒழுக்கமாக வருமானங்களை சம்பாதிக்கக்கூடியவர். என்னங்க, அழகாகவும் இனிமையாகவும் கவர்ச்சியாகவும் ஒழுக்கமாகவும், ஒழுக்கத்தை அழகாக இனிமையாக கவர்ச்சியாக இன்பமாக பேசக்கூடியவர், ஒழுக்கம் மூலம் வருமானம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். அதே சமயத்தில் செலவுகளை ஒழுக்கமாக நியாயமாக செய்யக்கூடியவராக இருப்பார். ஏன்னா பன்னிரெண்டு ஆதிபத்தியம் கவனிக்கணும். மூணு கூடையவன் ஒன்பது, முயற்சி அனைத்தும் முயற்சியால் முயற்சி ஒழுக்கமாக செய்யக்கூடியவர், முயற்சி நேர்மையாக செய்யக்கூடியவர், முயற்சி நாணயமாக செய்யக்கூடியவர். முயற்சி முயற்சியானது சட்டத்திற்கு கட்டுப்பட்டதாக இருக்கும். முயற்சியை முயற்சியால் பாக்கியங்களை அடையக்கூடியவர், அலைச்சலால் பாக்கியங்களை அடையக்கூடியவர், இளைய சகோதர சகோதரிகளால் பாக்கியங்களை அடையக்கூடியவர், உடன் தன்னுடன் வேலை பார்க்கும் நண்பர்களால் பாக்கியங்களை அடையக்கூடியவர்.
மேசராசிக்கு பலனை பார்த்துங்க. தன்னோட வேலை பார்க்கும் நண்பர்களால் பாக்கியம் அடைய அடையக்கூடியவர், பொழுதுபோக்குகளின் மூலம் பாக்கியங்களை அடையக்கூடியவர், ஆபரணங்களின் மூலம் பாக்கியங்களை அடையக்கூடியவர். சரி, இப்போ நாலுல செவ அதாவது லக்னாதிபதி நாலு, மேசராசிக்கு அதிபதி நாலு, சுகத்துடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர், சொத்துக்களுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர், தாயுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர், வீடுகளுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர், வண்டிகளுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர், வாகனத்துடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர். ஆனால் செவ்வாய் இருக்கிறதுனால மனம் ஒரு நிலையில் இருக்காது, உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பார். அவர் வேகத்துடன் இருப்பார், வீரியத்துடன் இருப்பார், கோபம் இருக்கும், உடல்நிலையில் சில சில ரத்த ஓட்டத்தில் சில சில பாதிப்புகள் அவருக்கு இருக்கும்னு சொல்லிடும். சரி, அப்போ நாலு கூடையவனான சந்திரன் சொல்லிட்டேன், அஞ்சு கூடையவனான சந்திரன் ஒன்பது ஒன்பது அதாவது அறிவின் மூலம் பாக்கியங்களை அடையக்கூடியவர், தெளிவின் மூலம் பாக்கியங்களை அடையக்கூடியவர், நல்ல புரிதலின் மூலம் பாக்கியங்களை அடையக்கூடியவர், கற்பனைகளின் மூலம் நல்ல பாக்கியங்களை அடையக்கூடியவர், காதலின் மூலம் நல்ல பாக்கியங்களை அடையக்கூடியவர், கேளிக்கைகளின் மூலம் நல்ல பாக்கியங்களை அடையக்கூடியவர், வேடிக்கைகளின் மூலம் நல்ல பாக்கியங்களை அடையக்கூடியவர், விளையாட்டுகளின் மூலம் பாக்கியங்களை அடையக்கூடியவர், அறிவை ஒழுக்கமாக பயன்படுத்தக்கூடியவர், அறிவை ஆன்மீகத்துக்கு பயன்படுத்தக்கூடியவர், அதே சமயத்தில் அறிவை நேர்மையாக பயன்படுத்தக்கூடியவர், அறிவை ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் நாணயமாகவும் அதே சமயத்தில் வந்து யாரும் பாதிக்காத விதத்தில் அந்த அறிவை பயன்படுத்தக்கூடியவர், ஆன்மீக நாட்டத்தில் முதன்மையாக இருக்கக்கூடியவர், தர்ம குணம் இருக்கும் இவருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆறு புள்ளி ஒன்பது பிரச்சனைகள் அனைத்தும் ஒழுக்கத்தின் மூலமாக வருகிறது, நேர்மையின் மூலமாக வருகிறது, நியாயத்தின் மூலமாக வருகிறது, ஆன்மீகம் மூலமாக வருகிறது, தந்தையின் அடிப்படையில் பிரச்சனைகள் இவருக்கு வருகிறது. அப்போ ஒழுக்கமாக ஒழுக்கத்தை பற்றி, நேர்மையை பற்றி, நாணயத்தை பற்றி வாதம் செய்யும் பொழுது இவர்கள் அனைத்து விதமான பிரச்சனைகளும் வருகிறது. என்னங்க, அனைத்து விதமான பிரச்சனைகளும் இவருக்கு வந்து சேர்கிறது. காரணம் ஒழுக்கமே. ஏழு குடையவனான அந்த சுக்கிரன் ப பதினொன்று மனைவியின் மூலம் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய மனிதராக இருப்பார். பழகிய நண்பர்கள் மூலம் நிறைய நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவராக இருப்பார். பார்ட்னர் மூலம் நிறைய நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவராக இருப்பார். சிறுதூர பயணங்கள், அதாவது வெளிநாட்டு பயணங்கள் மூலம் தான் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவராக இருப்பார். ஆனால் தடையுடனும் தாமதத்துடனும் தான் படிப்படியாக தான் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் இருப்பார். கூட சனி இருக்கிறாரு, அதனால தடை இருக்கும், தாமதம் இருக்கும், அதையும் கவனிக்கணும். எட்டு கூடையவன் நாலு, அதாவது சுகத்தின் மூலம் இவருக்கு கஷ்டங்கள் வருகிறது, வீட்டின் மூலம் கஷ்டங்கள் வருகிறது, வித்தையின் மூலம் கஷ்டங்கள் வருகிறது, வாகனத்தின் மூலம் கஷ்டங்கள் வருகிறது, அவசர முடிவுகளால் இவருக்கு கஷ்டங்கள் வரும், உடனுக்குடன் எடுக்கக்கூடிய முடிவுகளால் இவருக்கு கஷ்டங்கள் வருகிறதுன்னு சொல்லணும். ஒன்பது கூடையவன் ரெண்டு சொல்லியாச்சு, பத்து கூடையவன் பதினொன்று, அதாவது தொழில் மூலம் தான் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் பெறக்கூடிய ஜாதகராக இருப்பார். அந்த தான் நினைத்ததை படிப்படியாக நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் பெறக்கூடியவராக இருப்பார். மெதுவாக செய்யக்கூடியவராக இருப்பார், சுதந்திரமாக செய்யக்கூடியவராக இருப்பார், சோம்பேறித்தனமாக தன் தொழிலை செய்யக்கூடியவராக இருப்பார். ஆறுல கேது கேது என்பவன் ஆறில் இருக்கும் பொழுது சின்ன சின்ன, அதாவது பெரிய பிரச்சனைகள்லாம் கொடுக்க மாட்டான். அதாவது எப்படின்னா வினோதமான வரக்கூடிய பிரச்சனைகள், தத்துவங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், விரக்தியால் வரக்கூடிய அந்த விரக்தி மனப்பான்மை, கேதுவோட வந்து தனித்து விடப்படுதல் விரக்தி, இந்த ஆடி பிரச்சனைகள் வரும். பன்னெண்டுல ராகு செலவுகளை அதிகமாக செய்யக்கூடியவர், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், பயணங்கள் அதிகமாக இருக்கும், இடமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். ராகுவால திடீர் திடீரென்று இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த இடமாற்றங்கள், ஏன்னா சனி சார்ந்த ராகு தொழில் சார்ந்த இடமாற்றங்கள், லாபம் சார்ந்த மாற்றங்கள் இருக்கும். தொழிலை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை திடீர் திடீர் என்று வரும். இது வந்து மேசராசிக்கு கோச்சார பலன் பார்த்துங்க. இதுதான் கோச்சாரம். எத்தனை பேத்துக்கு சொல்றாங்க? ஒருத்தருக்கல்ல. இன்னைக்கு உலக மக்கள் தொகை மொத்தம் எவ்வளவு? எட்நூத்தி ஐம்பது கோடி. இன்னைக்கு மேசராசி வந்து எழுபது கோடி கணக்கு போடுங்க. எழுபது கோடி பேர் இன்னைக்கு. இப்போ நான் சொன்ன பலன் பூரா இந்த எழுபது கோடி பேர்த்துக்கு பலனுங்க. ஒருத்தருக்கு ரெண்டு பேர்த்துக்கு இல்லைங்க, எழுபது கோடி பேருக்கு நான் பலன் சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த மேசராசிக்கு. இப்போ இந்த மேசராசி அன்பர்கள், இது வந்து இன்று பிறந்தவர்களுக்கு கிரகங்கள் மாறிக்கொண்டேதான் இருக்கும். வருட கிரகங்களாலும் சரி, மாத கிழங்க கிரகங்களாக இருந்தாலும் சரி, பெயர்ந்து கொண்டே தான் இருக்கும், மாறிக்கொண்டே தான் இருக்கும், இடப்பெயர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். இது இன்று பிறந்தவர்களுக்கு, இன்று பிறக்கப் போகின்றவர்களுக்கு இருக்கக்கூடிய இது ஜாதகமே. அதாவது நூறு வருஷத்துக்கு முன்னாடி தனி மனித ஜாதகம் இல்லை. ஆனால் இன்று ஒவ்வொருவருக்கும் தனி மனித ஜாதகம் இருக்கிறது. தசா விம்சோத்திரி தசை கொடுத்துருக்குறோம், பாவகங்கள் படிதான் இயங்குதுன்னு சொல்லிட்டோம், ஒன்பது கோள்கள் குணங்கள் அடிப்படையில் தான் இயங்குதுன்னு நாங்கள் சொல்லிட்டோம். இத்தனை விஷயமும் நாங்கள் சொல்லியிருக்கும் பொழுது அவன் தலையெழுத்தை தான் வாசிப்பது. ஜோதிடம் என்பது பரிகாரத்துக்கு உட்பட்டதல்ல, அவன் தலையெழுத்தை வாசிப்பது. அப்போ இந்த கோச்சாரப்படிதான் தலையெழுத்தா? இல்லை. ஒவ்வொருவருக்கும் இன்று தனி மனித ஜாதகம் என்பது வந்துவிட்டது. அந்த தனி மனித ஜாதகத்து தசா புத்தி வந்துவிட்டது, பாவகங்கள் வந்துவிட்டது, திசைகள் கொடுத்தாச்சு, விம்சோத்திரி திசை கொடுத்தாச்சு. இதுதான் இன்றைக்கு நடைமுறை சாத்தியம். ஆனா இந்த கோச்சார பலன்கள் சரி, இந்த கோச்சார பலன்களை வைத்து பலன் சொல்லலாம் என்று உங்களை சொல்லிக்கொண்டு நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது சரியா? இப்ப பாருங்க இந்த ஜாதகம்.
அதுக்கு தான் இந்த விளக்கு உதாரணமாக விளக்க போறேன். இந்த ஜாதக கட்டம் பாருங்க. ஆண் ஜாதகம் இருபத்தி ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மூணு இருபத்தஞ்சு ஏம் பெங்களூர். ஜாதக கட்டம் பாருங்க. மீன லக்னம் ஒரு லக்னத்துல சந்திரன், மேஷத்துல புதன் சுக்கிரன் செவ்வாய், ரிஷபத்துல சூரியன், மிதுனத்துல ஒண்ணு இல்ல, கடகத்துல குரு, சிம்மத்துல ராகு சனி, கன்னியில ஒண்ணு இல்ல, துலாத்துல ஒண்ணு இல்ல, விருச்சிகத்துல ஒண்ணு இல்ல, தனுசுல ஒண்ணு இல்ல, மகரத்துல ஒண்ணு இல்ல, கும்பத்துல கேது, மீனத்துல சந்திரன். கவனிங்க. அதே பாருங்க, ரிஷப இது வந்து அம்சம். கும்ப லக்னத்துல சூரியன், மீனத்துல ஒண்ணு இல்ல, மேஷத்துல கேது, ரிஷபத்துல ஒண்ணு இல்ல, மிதுனத்துல சுக்கிரன் செவ்வாய், கடகத்துல ஒண்ணு சந்திரன், சிம்மத்துல சனி, கன்னில குரு, புத துலத்துல ராகு, விருச்சிகத்துல புதன். இது அம்சம். இந்த கோச்சார பலன்கள் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இந்த கோச்சாரம் தான் சரி. கோச்சாரத்தை பற்றி பலன் சொல்கிறார்கள் சரி. இப்போ இவருக்கு எழுபத்தொன்பது வயது ஆகிறது, எண்பத்தொன்பது ஆச்சு, தொண்ணூத்தொன்பது ஆச்சு, ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி அந்த இருபத்தஞ்சு வரைக்கும் ஆகி போச்சு, நாற்பத்தாறு வயசு ஆகுது. இப்ப இந்த கோச்சார பலன்கள் உண்மை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, இவருக்கு குழந்தை இது வரைக்கும் இல்லைங்களே. நாலு கரு கலைஞ்சிருக்குது, ஒரு கரு ரெண்டு கரு இல்ல, நான்கு கரு கலைந்து விட்டது. இதுல கொடுமை என்னவென்றால், அஞ்சு குடையவன் லக்னத்துல லக்னத்து அதிபதி அஞ்சுல. நல்லா கவனிங்க, இதைத்தான் நீங்க சொல்லணும். இந்த கோச்சார பலன்கள் இந்த அதாவது எத்தனை குரு பயிற்சி இவருக்கு வந்திருக்கும், எத்தனை சனி பயிற்சி வந்திருக்கும், எத்தனை ராகு கேது பயிற்சி வந்திருக்கும், எத்தனை சுக்கிர பயிற்சி சூரிய பயிற்சி நீங்க சொல்லிட்டு உட்காந்துருக்கிறீங்களே, எல்லாமே வந்துருச்சு. ஆனால் இவருக்கு இன்னும் குழந்தை இல்லையே. கோச்சாரம் உண்மை என்று சொல்லுகிறீர்களே, இந்த கோச்சாரத்தால் இவர்கள் குழந்தையே கிடைக்கலீங்களே. இப்ப கோச்சாரத்துல இங்க குரு வராதா? மீனத்துல வந்திருக்குமா? மேசத்துல வந்திருக்காதா? ரிஷபத்துல பன்னெண்டு ராசியில குரு தானே வந்திருக்குது, பன்னெண்டு ராசியில சனி பெயர்ந்துட்டு தானே இருக்குது, பன்னெண்டு ராசியில ராகு பெயர்ந்துட்டு தானே இருக்குது. அப்ப குழந்தை கிடைக்காதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும், திருமணம் ஆகாத ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, இங்கே குழந்தையே இல்லைங்களே. இது மட்டுமல்ல, இவர்கள் குடும்பத்தில் சகோதரிக்கும் இந்த ரத்த சம்பந்த உறவினர்களுக்கும் யாருக்குமே குழந்தையே இல்லையே, எல்லாம் கரு தங்க மாட்டேங்குதே. அபார்ஷன், அதாவது வந்து கர்ப்பப்பை க கரு உருவாகுது, கரு வந்து கர க கலைஞ்சு கலைஞ்சு போகுதுங்களே. அப்போ கோச்சாரம் ஏன் சரி செய்யவில்லை? கோச்சாரம் உண்மை என்றால் இந்த ஜாதகருக்கு குழந்தை கிடைத்திருக்க வேண்டும் அல்லவா? இல்லையே, குழந்தையே இல்லை. அவதி அடைகிறார், கவலை கொள்கிறார், என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார். கோச்சார பலன்கள் அனைத்து விதமான ஜோதிடம் இவருக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க? கோச்சாரம் வந்து நல்லா இருக்குங்க, குழந்தை கிடைக்கும், இங்க குரு இருக்கிறாருங்க, உங்களுக்கு வாரிசு உண்டு என்று சொல்லிக்கொண்டு இவரை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களே, இது வரைக்கும் குழந்தை இல்லையே. அப்ப கோச்சார பயிற்சியால் குழந்தை கிடைக்குமா? தனி மனித ஜாதகத்தால் குழந்தை கிடைக்குமா? தனி மனித ஜாதகம் சரியா, கோச்சாரம் சரியா என்ற விவாதமே எழுந்து கொண்டிருக்கிறதே. தனி மனித ஜாதகம் என்பதுதான் யதார்த்தமாக வருகிறது. தனி மனித ஜாதகத்திற்கு பாவகங்கள், ஒன்பது கோள்கள், ஒன்பது கோள்களுக்கான குணங்கள், ராசிக்கான குணங்கள், பாகங்களுக்கான குணங்கள், தசாபுத்திகள், விம்சோத்திரி தசை, அந்தரம் வந்து அந்தரம், சூட்சமம் என்று நாங்கள் கட்டத்தை வகுத்து கோள்களுக்கு குணங்களை கொடுத்து, பாவங்களுக்கு குணங்களை கொடுத்து, ராசிக்கு குணங்களை கொடுத்து, லக்னத்துக்கு குணங்களை கொடுத்து, இத்தனை வேலையும் நாங்கள் செய்து தசாபுத்தியும் போட்டு, தசாபுத்திக்கு ஆ ஒவ்வொரு பன்னெண்டு பாவங்களும் தசாபுத்தி இருக்கிறது. கவனிக்கணும், பன்னெண்டு பாவங்களும் தசாபுத்தி இருக்கிறது. அப்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, இந்த பன்னெண்டு பாவங்களும் ஒவ்வொரு தசாபுத்திகள் இருக்கிறது. ஒரு சில பேர்த்திற்கு நல்ல பாவங்கள் தசாபுத்தி நடக்கும், இன்னொரு சில பேர்த்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு தசை நடக்கும். ஆறு எட்டு பன்னெண்டு நடக்கும்போது பிரச்சனை வருகிறது. நல்லது நடக்கும்போது, அதாவது ஒன்று ரெண்டு அஞ்சு ஒம்பது பத்து பதினொன்று நல்ல நல்ல பாவங்களின் தசை நடக்கும்போது நல்லது அவர்களுக்கு நடக்கிறது. அப்போ தசாபுத்தி கொடுத்துட்டோம், ராசி கொடுத்துட்டோம், அம்ச நவாம்ச கட்டத்தை இத்தனையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இத்தனை கொடுத்தும் நடக்காத ஒரு விஷயம் கோச்சாரத்தால் நடைபெற முடியுமா? ஏங்க, தலையெழுத்தை வாசிக்கிறோம். தனி மனித ஜாதகம் என்பது ஒவ்வொருக்கும் வந்துருச்சு. இது தலையெழுத்து, ஒரு மனிதனுடைய தலையெழுத்து, மனிதனுடைய குணங்கள், மனிதனுடைய செயல்பாடுகள், மனித உணர்வுகள், சமன்பாடுகள் அடிப்படையில் நோய்கள் நாங்கள் வரையறுத்து சொல்றோம். இத்தனை பிரச்சனைகள் இருக்கும் பொழுது கோச்சாரம் தான் சரி என்று சொல்லிக்கொண்டு எழுபத்தி எழுபது கோடி பேருக்கு சொல்றீங்க. இந்த பலன் இப்ப நான் சொன்ன பலனை எழுபது கோடி பேருக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் போட்டுங்க. அப்ப எழுபது கோடி பேர் சொல்றது எழுபது கோடி பேருக்கு நடக்குமா அது? கவனிங்க, நல்லா கவனிங்க. இந்த உதாரண ஜாதகம் போட்டே உங்களுக்கு விளக்கலாம். இப்ப எழுபது கோடி பேருக்கு இது நடக்கணுமே, நடக்காது. தனி மனித ஜாதகம் போவ எல்லாத்துக்கும் இருக்குது. தனி மனித ஜாதகம் தான் ஒவ்வொருவருக்கும் வேலை செய்யும். கோச்சாரம் என்பது பெயர்ந்து கொண்டேதான் இருக்கும், கிரகங்கள் மாறிக்கொண்டேதான் இருக்கும், பெயர்ந்து கொண்டேதான் இருக்கும். அது அந்த வருடத்தில் பிறந்தவர்களுக்கான கிரக நிலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது இன்றைக்கு இருக்கிற கிரக நிலை, நாளைக்கு கிரக நிலை, ஒவ்வொரு நாளுக்கும் கிரக நிலைகள் எப்படி, லக்னம் எப்படி அப்படின்னு மாறிக்கிட்டே இருக்கும். இது கோச்சாரம் என்பது கோச்சாரத்தை வைத்து பலன் சொல்ல முடியாது, கோச்சாரம் தீர்மானிக்காது.
தனி மனித ஜாதகம்தான் ஒரு பலனை தீர்மானிக்குமே ஒழிய கோச்சாரம் தீர்மானிக்காது, ஏழரை சனி தீர்மானிக்காது, அஷ்டம சனி தீர்மானிக்காது, அர்த்தாஷ்டம சனி தீர்மானிக்காது, கண்டக சனி தீர்மானிக்காது, ராகு கேது தீர்மானிக்காது, பெயர்ச்சி குரு பெயர்ச்சி தீர்மானிக்காது, சனி பெயர்ச்சி தீர்மானிக்காது, இந்த புதன் பெயர்ச்சி தீர்மானிக்காது, கேது பெயர்ச்சி தீர்மானிக்காது, சுக்கிர பெயர்ச்சி தீர்மானிக்காது, சூரிய பெயர்ச்சி தீர்மானிக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தனி மனித ஜாதகம் என்பது என்றைக்கு வந்துவிட்டதோ அன்றைக்கு கோச்சாரம் வேலை இல்லை. ஜாதகம் இல்லாத பொழுது, ஜாதக கட்டங்களை வரையறுக்காத பொழுது, ஜாதக கட்டங்களை எழுதாத போது சந்திரனை மையமாக சொல்லிக் கொண்டு இருந்தீர்கள். சரி, இன்றை ஒவ்வொருவருக்கும் தனி மனித ஜாதகம் என்பது வந்துவிட்டது. ஒவ்வொரு கையிலும் தனி மனித ஜாதகம் இருக்கிறது. ஜோதிடம் இன்றைக்கு எங்கேயோ போய்விட்டது. அப்படி இருக்கையில் கோச்சாரம் தான் சரி, கோச்சார பலன் பார்த்தே ஆக வேண்டும் என்று மக்களை கட்டாயப்படுத்துகிறீர்களே, இது என்ன நியாயம்? அப்பாவி மக்களை கட்டாயப்படுத்துகிறீர்களே, இது என்ன நியாயம்? டிவியில் உட்கார்ந்து கொண்டு எல்லா டிவியிலும் கோச்சாரம் என்பது வெட்கமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, இது என்ன நியாயம்? ஜோதிடர்களே, மக்களே, முதலில் நீங்கள் திருந்துங்கள். ஜோதிடர்களிடம் வீடியோ வாங்குங்க, வீடியோ கேட்டு பழகுங்க, வீடியோ போட சொல்லுங்க. உங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி என்று சொல்லி உங்களை ஏமாற்றி, மார்க்க சனி, பாதகாதிபதி என்று சொல்லி உங்களை குழப்பி உங்களை ஒரு மனநிலைக்கு உட்பட்டு, மனநிலை பாதிக்கு உட்பட்டு பரிகாரம் செய்தால்தான் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். உங்களை முட்டாள்தனமாக நம்ப வைத்து ஏமாற்றி கொண்டு இன்றைக்கு வந்து காசு பார்த்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களை நீங்க என்ன பண்ண போறீங்க? நான் தாங்க பாருங்க, கோச்சார பலனு சொல்லிட்டேன், தனி மனித ஜாதகம்னு சொல்லிட்டேன். இதை விட விளக்கம் என்னால் சொல்ல முடியாது. ஒரு மனிதனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டும் நடக்கும், நல்ல பாவங்களும் நடக்கும். ஆறு எட்டு பன்னெண்டு நடக்கிறவங்களுக்கு ஆஹா இவங்க சொல்றது உண்மைடாப்பா, ஆஹா அப்படின்னு நீங்கள் நினைப்பீர்கள். நல்ல பாவங்கள் தசை நடக்கும்போது இதெல்லாம் சொல்றது பொய்யுமா. இதுவும் நடக்கும், இதுவும் நடக்கும். இது வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு விளக்கியிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க, அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி மறப்பது நன்றன்று என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு முக்கியமான வீடியோ. தயவு செய்து மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும். மக்களை நீங்கள் திருந்த வேண்டும். எது சரி எது தப்பு என்று உணர வேண்டும். எது உண்மை எது பொய் என்று உணர வேண்டும். எது நல்லது எது கெட்டது என்று உணர வேண்டும். இப்போ ஒரு கடைக்கு போறப்ப எம்ஆர்பி ரேட்டு அவன் ஏமாற்றி விட்ட சண்டை போடுகிறீர்களே, இதே மாதிரி எந்த ஜோதிடர்களும் நீங்கள் கேள்வி கேட்டிருக்கிறீர்களா? எந்த ஜோதிடர்களிடம் சண்டை போட்டிருக்கிறீர்களா? எந்த ஜோதிடர்களும் அதை வீடியோ வாங்கியிருக்கிறீர்களா? விழிப்புணர்வோட எங்கள் மக்களே, விழிப்புணர்வோட எங்கள். நன்றி, வணக்கம்.